Praise the Lord. ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த பனிரெண்டாவது மாதத்தின் முதல் நாளிலே உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். கடந்த பதினோரு மாதம் முழுவதும் கண்ணின் மணி போல பாதுகாத்த தெய்வம் இந்த பன்னிரெண்டாவது மாதத்தின் முதல் நாளை காணும்படி தேவன் நமக்கு அனுக்கிரகம் பாராட்டியிருக்கிறார். கர்த்தருக்கு இணைந்து நாம் நன்றி செலுத்துவோம். கர்த்தர் நம்முடைய வாழ்நாள் முழுவதையும் அவர் பொறுப்பெடுத்து அற்புதமாய் நடத்தி கொண்டு வருகிறார். அவருடைய நல்ல நாமத்தை ஒவ்வொரு நாளும் நன்றியோடே அவரை மகிமைப்படுத்தும்படி தேவன் நமக்கு ஒரு பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். இந்த மாதத்திலே தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான ஒரு வார்த்தை ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று சொல்லி. ஆம், பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நாம் தேவனால் பிறந்தவர்கள், உலகத்தை ஜெயிக்கும்படி பிறந்தவர்கள். நம்முடைய விசுவாசத்தினால் எதையும் நம்மால் செய்ய முடியும் என்கிற நம்பிக்கையோடு இந்த மாதத்தை நாம் கடந்து செல்வோம். நிச்சயமாக இந்த மாதத்திலே நீங்கள் விசுவாசிக்கிற எல்லா காரியங்களும் உங்கள் வாழ்க்கையிலே கைகூடி வரும். உங்கள் வாழ்க்கையிலே நெருக்கப்பட்ட சூழ்நிலைகள், ஒடுக்கப்பட்ட சூழ்நிலைகள், தள்ளப்பட்ட சூழ்நிலைகள், கண்ணீர் விட்ட நேரங்கள், இவைகள் எல்லாவற்றிற்கும் உங்களுடைய விசுவாசமான வார்த்தைகளின் நிமித்தம் நீங்கள் ஜெயத்தை பெறப்போகிறீர்கள், பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே தேவன் அற்புதங்களை மாத்திரமல்ல, உங்கள் கண்கள் கண்டு பூரிக்கத்தக்கதான அதிசயத்தையும் நீங்கள் காணப்போகிறீர்கள். இந்த மாதத்திலே தேவனுடைய பிள்ளைகளாக ஒவ்வொருவரும் அந்த வார்த்தையை நாம் மறந்து போகாமல் அவருடைய பிள்ளைகள் என்கிற நோக்கத்திலே நாம் ஒவ்வொரு நாளும் நாம் வாழ்ந்து கொண்டிருப்போம். நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை தேவனுக்கு உகந்ததாகவும் அவருக்கு பிரியமானதாகவும் காணப்படுமாயின் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையிலே எல்லா ஆசீர்வாத நன்மைகளையும் நாம் சுதந்தரிப்போம். ஜெபிப்போம். நல்ல தகப்பனே, இந்த மாதத்தை எங்களுக்கு நீர் காணும்படி உதவி செய்தீர். எத்தனையோ நாசமோசங்கள் எங்களை சுற்றி நடந்த போதிலும் ஆண்டவரே எங்கள் தேசத்திலே கண்ட போதிலும் எங்களுக்கு ஜீவனையும் சுகத்தையும் பாதுகாப்பையும் நீர் தந்திருப்பதற்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளை ஆசீர்வதிக்கிறோம். இந்த மாதத்தினுடைய ஆண்டவரே சகல காரியங்களையும் பொறுப்பெடுத்துக் கொள்ளும். கிறிஸ்துவின் பிறப்பை குறித்து இந்த மாதத்திலே எங்கும் அறிவிக்கிற ஒரு ஆண்டவரே சேனை எழும்பட்டும். நாங்கள் உம்முடைய ராஜ்யத்தை கட்டுவதற்காக உம்முடைய பணியை ஆற்றி எங்களுக்கு உதவி செய்யும். ஆண்டவரே ஏழை எளியவர்கள் வலியவர்கள் ஆண்டவரே அப்பா ஒவ்வொருவரையும் நினைவு கூறுகிறோம். இந்த நேரத்தில் ஒவ்வொருவரையும் உம்முடைய ரத்தத்திற்குள் மறைத்து கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே இந்த மாதத்தில் பிறந்த நாளை திருமண நாளை காண்கிற பிள்ளைகள் மேலே தேவனுடைய கரம் இருக்கட்டும். என்னாலே உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும் என்று சொன்ன தேவன் இந்த ஆண்டை நீர் கூட்டி கொடுத்தமைக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய கிருபை ஆண்டவரே இந்த நாளிலே ஒவ்வொருவரையும் தொடர்வதாக. ஆண்டவரே உம்முடைய மகிமையின் பிரசன்னம், மாறாத பிரசன்னம், உம்முடைய வழி நடத்துதல் ஆண்டவரே உம்முடைய ஜனங்களை ஆண்டவரே தொடட்டும், பாதுகாத்து கொள்ளட்டும். சகல வியாதி நோய் நொடிகளுக்கும் பலவீனங்களுக்கும் ஆண்டவரே விபத்து நாச மோசங்களுக்கும் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே எங்களையும் பாதுகாத்துக் கொள்ளும். கிறிஸ்துவின் குடும்பமாய், கிறிஸ்துவின் சந்ததிகளாய், கிறிஸ்துவின் ராஜ்யத்திற்குரியவர்களாய் ஒவ்வொருவரையும் நீர் மாற்றி வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். சத்துரு கொண்டு வருகிற எல்லா விதமான எதிர்மறையான காரியங்களை நிர்மூலமாக்கி போடுகிறோம். ஆண்டவரே தரித்திரத்தை ஒடுக்குகிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே எல்லா அசுத்த கிரியைகள், பொல்லாத பாவ கட்டுகள், தேவ ஜனங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற தீய சக்திகள், தீய ஆவிகள் எல்லாவற்றையும் முறியடிக்கிறோம். கர்த்தருடைய பிரசன்னம் பாதுகாப்பு எங்களையும் குடும்பங்களையும் சபையையும் ஆண்டவரே தேசத்தின் பிள்ளைகளையும் பாதுகாத்துக் கொள்வதாக. இந்த நாளிலே விசேஷமாய் தேசத்தின் அதிகாரிகளுக்காக, ஆளுகிற தலைவர்களுக்காக நாங்கள் மன்றாடுகிறோம். கர்த்தர் எங்களையும் ஆண்டவரே எங்கள் தேசத்தையும் தேசத்தின் தலைவர்களையும் ஆண்டவரே உண்மையுள்ள ராஜ்யம் பண்ணும்படிக்கு அவருடைய இருதயத்தை திறந்தருளுவீராக. எல்லா லஞ்ச லாவணிய ஆண்டவரே ஊழல்கள் எல்லாம் ஒளியட்டும். கர்த்தர் சமாதானத்தை தேசத்துக்கு அருளி செய்வீராக. ஆண்டவரே இந்த நேரத்தில் இன்னும் ஒரு விசையாய் இலங்கை மாகாணத்திற்காக செபிக்கிறோம். கர்த்தர் இலங்கையில ஒரு அற்புதத்தை செய்யும். ஆண்டவரே அந்த ஜனங்களுக்கு பாதுகாப்பு வேண்டிய உதவிகள் எல்லாவற்றையும் நீர் செய்தருளுவீராக. ஆண்டவரே தமிழ்நாட்டிலும் விசேஷமா இந்த புயலினாலே பாதிக்கப்பட்ட இடங்களிலே ஆண்டவரே உம்முடைய கரம் ஆண்டவரே நீட்டப்படட்டும் ஐயா. எல்லா பாவ சாப ரோகங்களிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு ஆண்டவரே ஜனங்கள் ஆண்டவரே அறியாமையினால் சங்காரம் ஆகாதபடிக்கு கர்த்தர் நீர் வேலி அடைப்பீராக. கிருபையின் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நாளை ஆசீர்வதித்து வழி நடத்தும். நம் மாதம் முழுவதற்கும் எங்களுக்கும் ஆண்டவரே நீர் போதுமானவராயிருந்து நடத்தும். நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மிகவும் அதிகமாய் எங்கள் வாழ்க்கையில நீர் பெரிய காரியங்களை செய்து நடத்துகிறதற்காய் நன்றி. கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். கிறிஸ்து இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.